வந்தே மாதரம். விருகம்பாக்கம் மெட்டுக்குளம் விருகம்பாக்கம் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான வன்னியர் தெருவில் உள்ள மெட்டுக்குளம் சர்வே எண் 222/3 இடத்தை போலி ஆவணங்கள் மூலம் பட்டா வாங்கியவர்களை கைது செய்ய கோரியும், பட்டா வழங்கிய வருவாய்த்துறையை கண்டித்தும் மாபெரும் உண்ணாவிரதம். தலைமை விஜயகுமார் முன்னிலை, திருமதி டி அலமேலு, சிறப்பு அழைப்பாளர் வீரத்துறவி ராமகோபாலன், நிறுவன அமைப்பாளர் இந்து முன்னணி, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், அகில இந்திய செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி, பொன் ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர் பாஜக, துரைசங்கர், விவேகானந்தன், ஏடி இளங்கோவன் மற்றும் பக்ரி தோட்டம் பகுதி வாழ் பொதுமக்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நீதி தேவதையாக கருதி உண்மைக்காக, நீதிக்காக, நியாயத்துக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்காங்க. என்றைக்குன்னா 8/5/2013, இடம் வள்ளுவர் கோட்டம். அதில் வந்து இலா கணேசன் பேசுகிறாரு. An impressive one day hunger protest was held at Valluvar Kottam called by the Virugambakkam Mettukulam Retrieving Committee, Chennai today. Nearly 200 persons participated in the protest. Sri L. Ganesan, BJP, appealed to the government of that so much to the surprise of everybody when ADMK came to power, the chief minister initially took action against land grabbers. Why the government of Tamil Nadu now is inactive? அப்படின்னு சொல்லி இலா கணேசன் பேசியிருக்காரு. இப்போ இலா கணேசன் எங்கேயோ ஒரு மாநிலத்தில் கவர்னராக இருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழிசை சவுந்தரராஜனும் கவர்னராக இருக்காங்க. அவங்க அப்படியே விட்டுட்டாங்க அதை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் தான் அவரை வலையெழுத்திக்கிட்டு நான் கேஸை போட்டேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த ரிட்ரீவ் பண்ணுறதுக்காக ஒரு கேஸ் போட்டிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் 2013இல். அதில் சத்யநாராயணாங்கிற ஜட்ஜுக்கிட்ட வருது அது. அப்போ போடும்போது என்னென்னு போட்டுட்டாங்க, அந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது, குளம்னு சொல்லலை, அந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு போட்டவுடனே அவர் சரி எல்லாம் விசாரிச்சுட்டு ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறாரு. அந்த அதில் சம்மந்தப்பட்ட இஸ்லாமியர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிடுறாங்க. அந்த ஸ்டே அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அப்புறம் 2017இல் அந்த ஸ்டேவை உடச்சிடுறாங்க. ஸ்டே உடச்சி கலெக்டர்கிட்ட விசாரணைக்கு போனோம் அப்படின்னு சொல்லி அந்த இடம் வந்து கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ எனக்கு நண்பர் ஒருத்தர் போய், சார் இதான் இடம் நமக்குன்னு வந்துச்சா, குளம் தோண்டிட வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அதில் போராளி குளம் எதுக்குங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த நம்பர் அளவு அடித்து எங்கிட்ட ஓடி இருந்தார். என்ன சார் இப்படி கேட்குறாரு அப்படின்ட்டு. நான் உடனே ஹைகோர்ட்டில் பெட்டிஷன், நாங்கள் உடனே கோர்ட் பேர்டாச்சே, உடனே கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன். அப்போ சத்யநாராயணங்கிற ஜட்ஜிக்கிட்ட, அதே எந்த ஜட்ஜி 2013இல் விசாரித்தாரோ அதே ஜட்ஜிக்கிட்ட 2017 2018 கேஸ் விசாரணைக்கு வருது. வந்த உடனே கவர்மெண்ட் வக்கீல் ஓடி வந்து, கொஞ்சம் கம்முன்னு இருக்கீங்களா நீங்கள் அப்படின்னாரு. என்னடா திடீர்னு இப்படி கத்துறாருன்னு சொல்லி நான் பேசாமல் இருந்தேன். அப்ப பார்த்தா அந்த குளம் வந்து தலையில் கை வச்சுக்கிட்டேன். நாங்கள் பெரிய பெரிய மேப்பெல்லாம் வச்சுருந்தோம். 1885இல் மேப்லேயே குளம்னு காட்டுறதை எல்லாம் வச்சுருந்தோம். உடனே தலையில் அடிச்சுக்கிட்டு குளமா குளமா அப்படின்ட்டு அவரு மாதத்துக்கு ஆர்டர் போட்டார். அதுக்கப்புறம் ஒரு கலெக்டர் விசாரித்தார், ரெண்டு கலெக்டர் விசாரிச்சு, மூணு கலெக்டர் விசாரித்தார். விசாரிக்கிற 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 இன்னும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கேஸை நான் போட்ட கேஸு கண்டெம்ட்டு கலெக்டர் இதெல்லாம் மதிக்கவே முடியாதுன்ட்டாங்க. ஒரு அம்மா உஷாராணின்னு ஒரு கலெக்டர் இருந்தாங்க.
Enquiry notice Chennai collectors office சென்னைன்னு ஒன்று போட்டு 10/238 நான் போட்ட case writ petition J Mohanraj petition dated 4/5/2021 அப்படின்னு போட்டு கலெக்டர் சிங்காரவேலு மாளிகையில் விசாரணைலாம் பண்ணாங்க. விசாரணை என்னைக்கு பண்ணாங்கன்னா 24/2 26/4/2021 அப்படின்னு போட்டு, சாரி 19/7/2021 போட்டு இன்றைக்கி 2-3 மாதம் 3 வருஷம் ஆக போது இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. இன்னும் ஒரு கேஸ் ஹைகோர்ட்டில் போட்டு ஜம்ப் பண்ணி இப்போ ஏப்ரல் மாதம் போட்டுக்கிறாங்க. திருப்பி ஒரு கேஸ் இப்போ பைத்தியக்கார மாதிரி நான் பார்ட்டின் பர்சன் 15 ஆள் இதுக்கு போய் ஆஜராகிட்டு வரேன். அங்கே ஒன்றும் விசாரணை நடக்கலை, ஒரு வெள்ளம் ஒன்றே ஆகலை. எதற்காக இந்த வீடியோன்னா, நம்ம இப்போ தமிழிசை அவர் வந்து இலா கணேசன் கவர்னராக இருக்கார். அவர் நினச்சாருன்னா வந்து அந்த விருகம்பாக்கம் கோயில் குளத்தை தோண்டிடலாம். ஏன்னா கையில் எக்கச்சக்க பணம் வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்போலோ ஹாஸ்பிட்டல் பணமெல்லாம் நிறையா இருக்குது. அதை வச்சு ஒரு 4 பொக்கலைனை போட்டு குளம் தோண்ட போகிறேன், என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டு துணிச்சலாக பண்ணணும். ஆனால் அந்த துணிச்சல்லாம் அவங்ககிட்ட கிடையாது. இப்போ நான் தான் லோல் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒன்றுக்கு 2 கேஸ் போட்டு 3 4 கலெக்டர்கிட்ட என்கொயரி என்கொயரி என்கொயரின்னு போய் லோன் அலைஞ்சு லோல் போட்டுக்கிட்டு அது இன்னும் பெண்டிங்லேயே இருந்துக்கிட்டு இருக்குது. என்கிட்ட பணம் இருந்ததுன்னா நான் தோண்டிடுவேன் கண்டிப்பாக போய். நான் போய் பூமி பூஜைலாம் பண்ணாங்க. பூமி பூஜைலாம் பண்ணால் இன்னும் போலீஸ்காரெல்லாம் வந்தாங்க, என்ன ஏது அப்படின்னாங்க. ஆமாம், ஏன் பூமி பூஜை பண்ணுறேன், குளம் இருந்த இடத்துக்கு நான் இப்போ குளத்தை தோண்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட பணம் இல்லாதனால விட்டுட்டேன். நான் ராமரை விரும்பி வணங்கிட தமிழர் தயார், தடை ஏற்பட்டால் தடைகள் தகர்த்தெறியப்படும், துணை நிலை ஆளுநர் தமிழிசை அறிக்கை. மேடம், நீங்கள் அந்த ராமர் தடைகளெல்லாம் அப்புறம் தகர்த்தெறியலாம். இப்போ நீங்கள் உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி தயவுசெய்து இந்த விருகம்பாக்கம் மெட்டு குளத்தை மீட்டெடுத்து, இதில் வெள்ளம்லாம் வருது இல்லை மெட்ராஸில், ஏன் வருதுன்னா நம்மளை மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிறனால தான். ஏற்கனவே இந்த வடபழனி வேங்கீஸ்வரர் கோயிலுக்கு வந்து அந்த குளத்தை ஆட்டையை போடுறானுங்க. 1988லேருந்து 2013 வரைக்கும் போராடு போராடு போராடுன்னு போராடினீங்க. ஒன்றும் பண்ண முடியல, அவன் குளம் காலியாகி போச்சு. அப்புறம் நான் 2016 கேஸ் போட்டு 2018 கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கிட்டேன். குளத்தை மீட்டு எடுக்கணும், வாட்டர் பாடியை மீட்டு எடுக்கணும்னு ஆர்டர் போட்டாங்க 2018. அவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டான். இன்னும் அங்கே ராமர் கோயில் கட்டின பிஜேபி தான் அங்கே ஆட்சியில் இருக்குது. கோயிலுக்கு குளத்தை பற்றி அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. அதனால் தடைகளை தகர்த்தெறிய வேண்டாம் மேடம். இலா கணேசன் ஒன்று இலா கணேசன் வரணும், இல்லை தமிழிசை சவுந்தரராஜன் வரணும். அந்த கோர்ட்டாவது கேஸ் ஆகுது, அது எங்கள் இடம், நாங்கள் யார், நாங்கள் ராமருக்கு கோயில் கட்டவனாச்சு, யாருக்கு ராமர் கோயில் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி அந்த குளத்தை தோண்டுங்க. திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். தயவுசெய்து அந்த குளத்தை தோண்டுங்க மேடம். இலா கணேசன் ஐயாவும் கூட்டுக்கிடுங்க. அவர் ஒரு நாள் ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்காரு, அவங்க பிஜேபி பத்திரிகையில், திருச்செந்தூர் பை எலெக்ஷனில் எங்கள் அப்பா நின்னார். இப்போ கூட சமீபத்தில் துக்ளக் ஷோ அதை பற்றி பேசியிருக்காரு. பயங்கரமான கூட்டம் வந்தது, ஆனால் ஒருத்தர் ஓட்டு போடலன்ட்டு. அங்கே இலா கணேசன் பார்த்தாராம் எங்கள் அப்பாவே. எங்கள் அப்பா வந்து ஆதரவு, நாங்கள் போய் ஆதரவு கொடுக்கட்டுமான்னு கேட்டாராம். அவர் இந்து முன்னணியில் இருந்தார் அப்போது. உடனே எங்கள் அப்பா சரி ஆதரவு கொடுங்கன்னாராம். ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், நீங்கள் வந்து வெளிப்படையாக கேட்காதவங்க கிறிஸ்தவர்கள் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா எங்கள் அப்பா கிறிஸ்டியனா, எங்கள் அப்பா அப்படி ஏமாத்துறாராம். நான் நெல்லை ஜெபமணின்னு பேர் வச்சுருக்கேன், நான் கிறிஸ்தவன் தான் நினச்சி கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி இலா கணேசன் பொய்யான ஒரு அறிக்கையை போட்டார். ஒரு கட்டுரை போட்டார், பிடிச்சி கிளி கிளியும் கிழிச்சிட்டானா. எங்கள் அப்பா எங்கேயுமே மறைச்சது கிடையாது. தான் ஒரு ஹிந்து, நெல்லை ஜெபமணின்னு பேர் தவிர நான் ஹிந்துங்கிறது நெத்தியில் என்றைக்கும் விபூதி இல்லாமல் குங்குமம் இல்லாமல் போக மாட்டார் வெளியே. டெய்லி கரசா கபாலி கோயிலுக்கு நடந்து போவார். மயிலாப்பூர் வீட்டிலேருந்து வாரன் ரோட்டில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போவார், ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவார், டெய்லி போவார். அவர் ஹிந்துங்கிறதுல எந்த மறைவும் ஒளிமறைவுமே கிடையாது. ஆனால் இலா கணேசன் அப்படி எழுதினார். நெல்லை ஜெபமணி டேமேஜ் பண்ணணும்னு நினச்சாரா இல்லை மோகன்ராஜை டேமேஜ் பண்ணணும்னு நினச்சாரா தெரியல. அதனால் இலா கணேசன் அவர்களே, தமிழிசை ராம தடைகள் தகர்த்தீரெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உடனடியாக வந்து இந்த விருகம்பாக்கம் மெட்டுக்குளத்தை மீட்டெடுங்க, தயவு செய்து மீட்டெடுங்க. பெருமாள் கொஞ்சம் ஆன்மா சாந்தி, பெருமாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஜெயஹிந்த்.